Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நான் குறிப்பு சொல்கிறேன் இல்லையா, அதை வச்சு அதை யோசித்து அதுக்கான விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து சூ அப்படிங்கிற குறிப்பெழுத்து உங்களுக்கு திரையில கொடுக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய 3 எழுத்துக்களையும் நிரப்பி அந்த 4 எழுத்து சொல்ல கண்டுபிடிச்சு விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்னொரு குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக கண்டுபிடிக்கிறதுக்காக கவனமாக கேளுங்க. பொடி, பொடி அப்படிங்கிறத வந்து இப்படியும் சொல்லலாம். பொடி இருக்கு இல்லையா, அதை எப்படியும் சொல்லலாம். பொடிங்கிற வார்த்தைக்கு இன்னொரு வார்த்தையும் சொல்லலாம். அதே மாதிரி மருத்துவர்கள்ட்ட போனோம்னா மருந்துக்கு பதிலாக பொடி கொடுப்பாங்க இல்லையா, அதை இந்த மாதிரி இந்த சொல்லையும் சொல்லலாம். கண்டுபிடிச்சிங்கன்னா விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.